பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருது. நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்போம். இப்போ வந்து ஆஃபர் பீஸ் போயிட்டு இருக்குனால முந்நூற்றி நாற்பத்தொம்பது போடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேகி பேண்ட்டு மாதிரி இருக்குது. பேகி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது. கிரே, பிளாக்கு, ப்ளூ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிரிண்டட் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்டடு இருக்குது, சைடு பிரிண்டடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைடு பிரிண்டடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட் வருதுன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபரில் போயிட்டுருக்கு. முறா நைட் பேண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல்லாக நாலஞ்சு கலர்ஸ் இருக்குது. கிரே, கிரே லைட்டு, பார்த்தீங்கன்னா ப்ளூ, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ், க்ரீனு, இப்போது ப்ளூ, கிரே லைட்டு, இப்போ பிளாக்கு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்முடாஸ் வெறும் எழுபத்தி ஒம்பது மட்டுமே நம்மக்கிட்ட.
போயிட்டு இருக்கு ப்ரோ.
மூணு செட்டு ஆயிரம் ரூபா வரும்.
மூணு செட்டு ஆயிரம் ரூபாங்களா?
மூணு செட்டு ஆயிரம் ரூபா வரும்.
இதில் மொத்தம் எத்தனை டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ?
என்ன டபுள் சைடு ஒன்று வரும்.
Okay bro,
popcorn material இந்த மாதிரி ஒன்று வரும்.
சூப்பர்.
இது ஸ்டேஜ் டைப்பில் வந்து பிரிண்ட் வந்த மாதிரி வரும்.
ம் Okay sir.
செக்குடு இல்லாமல் பிரிண்டட் டைப்பாக வரும். இதுவும் பாப்கார்ன் பிரிண்டட் மாதிரி வரும்.
ம் ஸோ சேலம் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா SALEM SIVA TEXTILES வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா full and full saree collection Aadi offer இதே பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, இப்போ பாய்ஸ்க்கு வந்து ஆடி ஆஃபர் என்னெல்லாம் போயிட்டு இருக்கு?
ஷர்ட்டு போகுது. ஓப்பன் டைப் கோட்டு பிளேசர் டைப்பில்.
Okay bro,
shirt பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐநூற்றம்பது ரூபா ஷர்ட்டு நானூற்றி நா தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
okay bro, okay
printed shirt. அதே ஓப்பன் டைப் கோட் மாடலு. இது ஆயிரத்தி இரநூறுவா பீஸு. எட்நூற்றம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
super bro. எட்நூற்றி ஐம்பதுங்களா?
எட்நூற்றி ஐம்பது.
இது எழுநூறுவா ஷர்ட்டு, உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தரோம். நியூ வெரைட்டியில் வந்துட்டு இருக்குது.
இது என்ன கிளாத் ப்ரோ இது?
Shining clock.
Shining கிளாத்துங்களா? Super bro. கிட்ஸுக்கு இன்னும் வேறு என்ன ப்ரோ இது இருக்குது?
இது ஆஃபரில் சீப் அண்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
Super bro.
Four fifty shirt three hundred கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது கோட் சூட் இருக்கும் ப்ரோ.
Okay bro.
செட்டாக உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா பீஸு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
Super bro.
இது ஓப்பன் டைப் கோட் மாடலுங்க.
Super.
ஆயிரத்தி அறநூறுவா பீஸு செட்டாக உள்ளது.
ம்.
பத்து வயசு பையனுக்கு வரையும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ம்.
இது பேண்ட் ஷர்ட் ப்ரோ, பத்து வயசு வரைக்கும் இருக்குது.
ஓ.
ஆயிரத்தி இரநூறுவா பீஸு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ம். தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்களா?
ஆ
சூப்பர்.
இது ஷெர்வானி மாடல் ப்ரோ.
ஓ.
ஆயிரத்தி எட்நூறுரூவா பீஸு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஆஃபரில் போயிட்டுருக்கு ப்ரோ.
ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி முந்நூறு தானுங்களா?
ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆ இருக்குது ப்ரோ.
ஓ சரி.
எட்நூறு ஷர்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு தரோம் ப்ரோ. இது நியூ மாடல் கலெக்ஷனுங்க ப்ரோ.
ஓ.
இப்போ கேப் வித்து ஷைனிங் கிளாக்கில் வந்துருக்குது.
ம்.
நியூ கலெக்ஷனுங்க bro. Five fifty shirt bro, plain shirt three ninety nine போடுறோம் ப்ரோ.
ம்.
இது ஃபைவ் ஃபிஃப்டி ஷர்ட் ப்ரோ, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு தரோம் ப்ரோ.
ம்.
ஆஃப் ஹேண்ட். இது jean model bro, thousand rupee வரும் ப்ரோ. ரெகுலராக நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கிறது. Five fifty shirt bro, four ஃபிஃப்டிக்கு தரோம் ப்ரோ.
ஃபோர் ஃபிஃப்டிங்களா?
இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா seven hundred bro. Popcorn shirt, cloth நல்லாயிருக்கும்.
ம்.
உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம் ப்ரோ.
நானூற்றி தொண்ணூத்தொம்பதுங்களா?
ஆ
ஓ சரி. Okay bro.
இது கோவா ஷர்ட் மாதிரி ப்ரோ.
ம்.
இப்போ நியூ கலெக்ஷனில் வந்துருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரோ, நானூற்றி தொண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தரோம் ப்ரோ. கலர்ஸ் நிறையா இருக்குது ப்ரோ.
இப்போ மொத்தம் எத்தனை கலர்ஸ் இருக்குது ப்ரோ? மேக்ஸிமம்
பத்து கலர்ஸ் வரும் ப்ரோ.
பத்து கலர் இருக்குங்களா? சூப்பர். கிட்ஸ் ஜீன் செக்ஷனில் வந்துருக்கும். என்ன சொல்லுவாங்க, ஜீனில் வந்து என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு மேம்?
நம்ம எட்நூறுவா போய்ட்டு அறநூறுவா
எட்நூறுவா பேண்ட் அறநூறுவா போயிட்டு
அறநூறுவா வரும். இதில் கலர்ஸ் இருக்குது. அதெல்லாம் ten percent discount
ten percent discount இருக்கும்.
இது தரோம். Ultimate brand.
அதே மாதிரி கார்கோ ஜாக்கெட் இதில் வெரைட்டி நிறையா இருக்குது.
இது மிலிட்ரி கலர்.
மிலிட்ரி அதில் ஜாக்கர் ஃபிட்டு.
ஜாக்கெட் ஃபிட்.
இதில் லைக்ரா டைப்பு.
இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
எட்நூறுவா பேண்ட் அறநூறுவா.
எட்நூறுவா பேண்ட் அறுநூறு எல்லாமே வேணா?
அறநூறு. ஆமாம்,
ஓகே.
இது அறநூறுவா பேண்ட்டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
லைக்ரா ஃபிட்.
லைக்ரா. இது கார்கோ அறநூறுவா பேண்ட் நானூற்றி
அறுநூறு பேண்ட் நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
சூப்பர்.
இது லைக்ரா. இது காட்டனு
ம்
அறநூறுவா பேண்ட் நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
சூப்பர்ண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் காட்டன் பேண்ட்டு செக்ஷனில் இருக்கோம். செக்ஷன் பார்த்தீங்கன்னா பிளாக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருது. நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்போம். இப்போ வந்து ஆஃபர் பீஸ் போயிட்டு இருக்குனால முந்நூற்றி நாற்பத்தொம்பது போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கு, கிரே இந்த மாதிரி நிறைய பிளைன் கலர்ஸ் எல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. சாண்டிலு, இப்போ காக்கி, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா லுக் அண்ட் பிராண்டட் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா பிளைன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டடு வேணாலும் சரி, ஃபுல் பிரிண்டட் பேண்ட்டும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா இருக்குது. இது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட போயிட்டுருக்கு. எல்லாமே பிரிண்ட்டு பிளைன் எல்லாமே கலந்து கலந்து எந்த மாதிரி கலர்ஸ் வேணாலும் இருக்குது. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீன்ஸ் செக்ஷன் இருக்கோம். ஜீன்ஸ் ஆஃபரில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா பேகி பேண்ட்டு மாதிரி இருக்குது. பேகி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது. கிரே, பிளாக்கு, ப்ளூ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிரிண்டட் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்டடு இருக்குது, சைடு பிரிண்டடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைடு பிரிண்டடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட் வருதுன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் லாகின் jeans black, blue, grey இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான். லாகின்னு, கிங்ஸ்டார் எல்லாம் பிராண்டடாக தான் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது இல்லாமல் பிராண்டட்ஸ். இதுக்கும் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு நம்மக்கிட்ட. இப்போ ஐஸ் ப்ளூ அவ்வளோ சீக்கிரம் அதிகமாக கிடைக்காது. ஷேடரில் இருக்கும் அப்படின்னா எல்லாமே ஷேடு ஐஸ் ப்ளூ உங்களுக்கு. அது இல்லாமல் ஆங்கிள் ஃபிட்டு பேண்ட்டுனாலும் சரி நம்மகிட்ட இருக்கு. ஆங்கிள் ஃபிட்டு டோன் வச்சதும் டோன் வைக்கிறது பேக்கி எல்லா பேட்டர்னுமே நம்மகிட்டயுமே இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட் பேண்ட்டு தான் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் பேண்ட் பிராண்டட் உள்ள செக்ஷனில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட் ஆஃபர் இருக்கும். க்ரீன் சைடு, இப்போ பார்த்தீங்கன்னா கிரே சைடு, இப்போ ப்ரௌனு, இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருது. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்கோஸ், நம்மளுக்கு காட்டன் கார்கோஸ் நிறையா இருக்குது. சோக்கர்ஸு, கார்கோஸ் எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நிறையவே நம்மகிட்ட கலர் அவைலபிளாக கலர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வரும். இது எம்ஆர்பியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அது மாதிரி அவைலபிள் நிறையா கலர்ஸ் இருக்குது சார். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் அவைலபிளாக தான் சார் இருக்குது எல்லாமே. உங்களுக்கு ஃபார்மல் பிராண்டட்லேருந்து லோ ரேஞ்சஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எனி கலர்ஸ் என்ன வேணும் அவைலபிளாக தான் சார் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஷர்ட் செக்ஷனில் இருக்கோம். இது ஃபுல்லி தான் நம்ம ஆஃபர் பீசஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன்லாம் ஆஃபர் ஸ்டார்டிங் நம்மகிட்ட. ஒயிட்டு, பார்த்தீங்கன்னா க்ரீனு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்டடு ப்ளூ, வீநெக்கு, அதான் ஒரு சில ஐட்டம்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்குது. பிளைனில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைனும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பிரிண்டடு பிரிண்டடு வேணாலும் இருக்குது. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. பன்னெண்டு கலருமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பிளைன் வேணாலும் இருக்குது. பிளைன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிளைனும் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்கா, நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ இது ஃபுல்லாகவே ninety nine one forty nine கலந்த ரெண்டுமே ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா night pant, Bermudas three fourth மூணு பார்க்க போகிறோம். ஆஃபரில் இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நைட் பேண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல்லாக நாலஞ்சு கலர்ஸ் இருக்குது. கிரே, கிரே லைட்டு, பார்த்தீங்கன்னா ப்ளூ, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பர்முடாஸும் நம்மகிட்ட கலர்ஸ் இருக்குது. என்ன க்ரீனு, இப்போ ப்ளூ, கிரே லைட்டு, இப்போ பிளாக்கு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்முடாஸ் ஒரு எழுபத்தி ஒம்பது மட்டுமே நம்மகிட்ட. த்ரீ ஃபோர்த்தும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டுமே. இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் நம்மகிட்ட வரும். க்ரீனு, கிரே, ப்ளூ, பிளாக்கு, இந்த மாதிரி இதுலேயும் கலர்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாகவே இருக்குது. எப்போ வேணால் நம்ம கடையில் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன் முடிஞ்சு இப்போ வந்து மென்ஸுக்கு வந்து மென்ஸில் வந்து ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஆஃபர் அதிகமாக போட்டிருக்காங்க. ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, ஷர்ட் வந்து என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குது?
மூணு செட்டு ஆயிரம் ரூபா வரும்.
மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாங்களா?
மூணு செட்டு ஆயிரம் ரூபா.
இதில் மொத்தம் எத்தனை டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ?
என்ன டபுள் ஷேட் ஒன்று வரும்.
ஓகே
பாப்கார்ன் மெட்டீரியல் இந்த மாதிரி ஒன்று வரும்.
சூப்பர்.
இது ஸ்டேஜ் டைப்பில் வந்து பிரிண்ட் வந்த மாதிரி வரும்.
ம் ஓ
செக்குடு இல்லாமல் பிரிண்டட் டைப்பாக வரும். இதுவும் பாப்கார்ன் பிரிண்டட் மாதிரி வரும்.
ம்
இது நார்மல் பிரிண்ட் மாதிரி வரும்.
சூப்பர்.
எல்லா சைஸுமே இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மகிட்ட இருக்குது.
M two double X L வரைக்கும் இருக்குங்களா?
double XL வரையுமே இருக்குது.
சரி, வேறு என்ன ஆஃபர் இருக்குது ப்ரோ?
அடுத்து ரெண்டு செட்டாக எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருங்க.
இதுங்களா ப்ரோ?
ம் இது வந்து நார்மல் பிரிண்டட் டைப்பு, நார்மலாக நல்லா காட்டன் டைப் மாதிரி தான் இருக்கும்.
சூப்பர்.
இது வந்து டபுள் ஷர்ட் செட்டு. பிளாக்ல வந்து சாட்டின் மெட்டீரியல் வரும். சாட்டின் மேலே மேலே டிசைன் வச்ச மாதிரி பார்ட்டி டிசைன் மாதிரி இருக்கும்.
Okay okay.
இது நார்மல் செக்குடு, நார்மல் காட்டன் மாதிரி தான் இருக்கும்.
ம்
அது ஸ்ட்ரெச் டைப் மாதிரி வரும். மெட்டீரியல் நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். சட்டை போட்டதும் நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு.
okay bro.
என்ன பார்ட்டி collection எட்நூத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து இது ஃபுல்லாக Party collection மாதிரி வரும் எல்லாமே.
Okay okay bro. Super super.
Function வேர்க்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இதில் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் ஸ்டார்டிங்.
Ten percent discount வருது.
ஆமாம், எல்லா மெட்டீரியலும் காமனாக டென் பர்சன்ட் வரும்.
ஓகே. இது எப்படி ஆடின்றதுனால டிஸ்கவுண்ட்?
ஆடினால டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். நார்மல் டேஸ் நார்மல் தான்.
Okay bro.
இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது ஓன் பிராண்ட் நம்மளுது சிம்லா செட்டு வேஷ்டி செட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் எயிட்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. இதில் ஒரு செட் எடுத்தால் நம்மளுக்கு காம்போ ஆஃபர் மாதிரி பேக் ஒன்று கொடுத்துறாங்க, ட்ராவல் பேக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சேம் டு சேமு. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ரேஞ்ச் ஸ்டார்டிங்கு, ஆஃபர் இருக்குது, ஃபுல்லு இருக்குது. இதுக்கு ட்ராவல் பேக் ஃப்ரீ. இது இது ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. இதில் ஒரு டென் கலர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதில் எவ்வளோ பீஸ் வேணாலும் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டூ டேஸில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நிறைய கலெக்ஷன் இருக்குது இதில். இதுலேயும் அதே மாதிரி தான் எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். டூ டேஸில் கொடுத்துருவோம் ஆர்டரு.
பார்க்குற வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் இப்போ ஆடி டிஸ்கவுண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டுருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து இது ஃபங்க்ஷன் வேருக்காக ஸ்பெஷலாக நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட்லேருந்து இருக்குது. ஆடி மாதத்துக்காக இப்போ வந்து அது டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறோம்.